நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னதாக கடந்த காணொளிகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே சுழற்சியானது நகரத் தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் இந்த சுழற்சியானது மேலும் வடக்கு நோக்கி முன்னேறி டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் நிலை கொள்ள முற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. தற்சமயமே அந்த சுழற்சியினுடைய நகர்வை அடிப்படையாக கொண்டு நாம் பார்க்கும்பொழுது, அதனுடைய தாக்கத்தை அடிப்படையாக கொண்டு நாம் பார்க்கும்பொழுது, வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் திரண்டு கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதி செய்ய இயலுகிறது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் உங்களுக்கு மழை மேகங்கள் குவிந்து வந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களில், குறிப்பாக சென்னை மாநகருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் கூட மழை மேகங்கள் திரள தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறத தான் நான் நேற்றைய தினமே ஒரு காணொலியின் வாயிலாக உங்கள் கூட வெளிப்படுத்தி இருந்தேன். அது மட்டும் இல்லாத நம்ம அந்த முகநூல் பக்கத்தில் கூட ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ சுழற்சியானது நகர வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்டங்களிலும் ஆங்காங்கே சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் என்ன ஆகும்? ஸோ கிழக்கு அப்படியே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து கடலோர பகுதிகளின் சில இடங்களில் மழையை பதிவு செய்துவிட்டு அதன் பிறகு அப்படியே அது வந்து மேற்கு நோக்கி நகரும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நேரத்திற்கு முன்பாக கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. பட்டுக்கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை கும்பகோணம் மற்றும் பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்புறம் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக சர்க்கார்பதி சுற்று வட்டார பகுதிகள், அங்கே ஒரு பவர் ஹவுஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன், மின் நிலையம் தான், மின் உற்பத்தி நிலையம்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 84 மில்லிமீட்டர் அளவு மழை தமிழகத்தில் அதிகபட்சமாக பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியலில் இந்த பெயர் வந்து இருக்காது. இல்லை, நானும் செக் பண்ணி பார்த்தேன், இல்லை. பட் உண்மை என்னன்னாக்கா அந்த சர்க்கரை பாதி அதோடைய பேரை எனக்கு சரியாக உச்சரிக்க தெரியல, சர்க்கார் பாதி. ஸோ அப்படி தான் அதனுடைய ஸ்பெல்லிங் அப்படியே ஆங்கிலத்திலேருந்து நம்ம உச்சரிக்கும் பொழுது நமக்கு தெரிய வரக்கூடிய அந்த வார்த்தை என்பது இதுதான். சர்க்கார் பாதி பகுதிகளில் கிட்டத்தட்ட 84 மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. அதே போல் நெகமம் சுற்றுவட்டார பகுதிகளில், இதுவும் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி தான், அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 73 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் 80 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். நாளைக்கு டெல்டாவிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அடுத்த 48 மணி நேரம் என்பது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட, புதுச்சேரி நகர பகுதிகள் உட்பட, புதுச்சேரி மாவட்டம் உட்பட, சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் உட்பட, திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் கடலோர இடங்கள் உட்பட, செங்கல்பட்டு மாவட்ட கடலோர இடங்கள் உட்பட, விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகள் உட்பட, கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகள் உட்பட, டெல்டாவின் கடலோர பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்டம், காரைக்கால் மாவட்டம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்த வல்லதாக ஒரு நாளாக அமையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து உறுதியாகவே நம்பலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு 2 நாட்கள், குறிப்பாக இன்றைக்குமே நாளைக்குமே ஓரளவிற்கு பெட்டரான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பொதுவாக நான் வந்து சொல்கிறேன், ரொம்ப பெட்டர்னாக்கா நீங்கள் அதிக அளவில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்க வேணாம். பட் மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உட்பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை கூட பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் காற்றின் திசை எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகளும் அமையும். இப்பொழுது அந்த சுழற்சி நகர தொடங்கி இருப்பதன் காரணமாக சாதகமான சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. இப்பொழுது தேதியை நான் பதிவு பண்ணிடுறேன். இன்றைக்கு தேதி 15/5/2024, அதாவது மே மாதம் 15ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 2:30 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது கடல் பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவிய மலை மேகங்கள் நிலப்பகுதிகளுக்குள்ளாக நகர்ந்து வருகிறது. குறிப்பாக கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்த அந்த மழை மேகங்கள் அதன் பிறகு தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா காசன்கோட்டை, செட்டிக்குழி மாதிரியான பகுதிகளில் பதிவாகி வருகிறது. விருத்தாச்சலம் சுற்றுவட்டார பகுதி, இது வந்து கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. விருத்தாச்சலம் பெண்ணாடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. இவை போக திண்டிவனம் மற்றும் விக்கிரவாண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் விக்கிரவாண்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் முண்டியம்பாக்கம் விக்கிரவாண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. திண்டிவனம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இவை தவிர்த்து வாழப்பாடி அருகில், சேலம் வாழப்பாடி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் வாழப்பாடி அருகில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவைகள் மட்டுமல்லாத அருப்புக்கோட்டைக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில், மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி மற்றும் அலங்காநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், சாத்தூர் சிவகாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டு இருக்கிறது. மதிய சேனை மாதிரியான பகுதிகளில் நிச்சயமாக மழை பதிவாகி இருக்கும். இது வந்து சிவகாசி கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய பகுதி. அமட்டூர் மற்றும் சிவகாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். தூத்துக்குடி மாநகரில் கூட மழை வந்து பதிவானதாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு சில பேர் தகவல்களை தெரிவிச்சிருந்தாங்க. இப்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட மணியாச்சிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்களானது ரேடார் படங்களில் தென்பட்டு வருகிறது. இவை தவிர்த்து வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் திரண்டு கொண்டிருப்பதன் காரணமாக அவ்வப்பொழுது மழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இல்லை கடலை நெருங்கும் பொழுது அது ஒருவேளை உட்பகுதிகளில், அதாவது கடலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உட்பகுதிகளில் ஸ்டாம் ஃபார்மேஷனுக்கு அந்த ஈரப்பதம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதாவது உட்பகுதிகளில் வெப்பசலன மழை மேகங்கள் உக்கிரமடைவதற்கான பாசிபிலிட்டிஸை இது ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரி, நம்ம அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளை பார்க்க தொடங்கிடலாம். நான் உங்கள் இமானுவேல், இது நமது சேனல் TAMILNADU WEATHER. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு வருவதனால மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட சீர்காழி, ஜெயங்கொண்டம் இடையே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் லால்பேட்டை, காட்டுமன்னார் கோயில், ஸ்ரீமுஷ்ணம் காட்டுமன்னார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், அதே போல் சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கும்பகோணத்தில் ஆல்ரெடி மழை வந்து பதிவாகிவிட்டது. கும்பகோணம் மற்றும் மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், கொல்மாங்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், நன்னிலம் குடவாசல் சுற்று வட்டார பகுதிகளில், நீடாமங்கலம் திருவாரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருவாரூர் காரைக்கால் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில், நாகப்பட்டினம் காரைக்கால் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கச்சனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கோடியக்கரை வேதாரண்யம் சுற்று வட்டார பகுதிகளிலும், வேதாரண்யம் வேளாங்கண்ணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருத்துறைப்பூண்டியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். பட்டுக்கோட்டையை ஒட்டிய சில இடங்களில் ஆல்ரெடி மழையானது பதிவாக இருக்கிறது. பட்டுக்கோட்டை மல்லிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், அதே போல் தூவார் சுற்று வட்டார பகுதிகள், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, ஆலங்குடி, அரிமழம், திருமயம், கல்லூர், நெய்வாசல், அதே போல் காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள். ஒருவேளை காரைக்குடி இல்லை புதுக்கோட்டையில் திடீர்னு மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை தவிர்த்து வைத்தூர், மேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கீரனூர் புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதியான விருத்தாச்சலத்தில் ஆல்ரெடி நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ஸோ ஸ்ரீமுஷ்ணம் நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களிலும் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை போக நமக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கு பகுதிகள், முசிறி மாதிரியான பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். முசிறி மற்றும் பூலாஞ்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தோகைமலை முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்களில், தில்லாம்பட்டி மற்றும் முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்போ நம்ம தென் உள் மாவட்ட பகுதியான சிவகங்கை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம காரைக்குடி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ காரைக்குடி சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மானாமதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், கமுதி விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சாயல்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் உட்பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஏன்னா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக தூத்துக்குடி நகர பகுதிக்கு மிக சிறப்பாக காற்றானது கடல் பகுதிகளிலிருந்து ஊடுருவி வந்தது. ஸோ அந்த காலகட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி பலன் வந்து அடைந்திருக்கும். சில மணி நேரங்களுக்கு முன்புனாக்கா நான் சொல்கிறது வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 12 ஹவர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். 12 ஹவர்ஸ் அல்லது அதுக்கு மேலே அந்த கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தது. இப்போ காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆகையினால நம்ம தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கும். ஏன்னா அந்த ஈரப்பதம் மிக்க காற்றானது உள்ளே ஊடுருவி இருக்குது இல்லையா? ஸோ அதனால் தென்காசி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல்லை மாவட்ட பகுதிகளில், விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ராஜபாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. ராஜபாளையம் மற்றும் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். சிவகிரி சுற்றுவட்டார பகுதிகளில், புளியங்குடி சுற்றுவட்டார பகுதிகளில், தென்காசி நகர பகுதிகளில் திடீர்னு மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அச்சன் கோயில் மற்றும் தென்காசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தேனி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் உண்டு. மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழையானது பதிவாகலாம். கொடைக்கானல், போடி நாயக்கனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பெரியகுளம், ஜக்கம்பட்டி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், உசிலம்பட்டி, பெரியகுளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், வத்தலக்குண்டு, ஜக்கம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. அருப்புக்கோட்டை, சாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், சிவகாசியை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நெல்லை நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இல்லை நெல்லை நாகர்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், நெல்லை மற்றும் கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில். அதே போல் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில், திருப்பூர் மாவட்ட பகுதிகளில், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. பொள்ளாச்சியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பெரிய நகமம் சுற்று வட்டார பகுதிகளில், காமநாயக்கன்பாளையம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், கோயம்புத்தூர் கீரணத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அன்னூர் அவினாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஓரிரு இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இருக்கிறது. அதே போல் நாமக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கரூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இப்போ நம்ம கொடைக்கானல், போடி நாயக்கனூர்லாம் பேசியிருந்தோம் இல்லையா, அதுவே திண்டுக்கல் மாவட்ட பகுதி தானே. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான மழையும் பதிவாகலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும், வட உள் மாவட்டங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஏன்னா வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொள்ளும் பொழுது அந்த ஈரப்பதமானது திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டத்திற்கு மழை மேகங்கள் உருவாகுவதற்கும் அது உக்கிரமடைவதற்கும் ஏதுவான சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் திருவண்ணாமலை மாவட்டத்தையும் நம்மளால் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியாது. ஸோ போலூர், திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சேலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருவண்ணாமலை சங்கராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், போலூர் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கடலடி மற்றும் அவலூர்பேட்டை, இந்த கடலடி வந்து நான் சொல்கிறது ராமநாதபுரம் மாவட்ட கடலடியை நான் மென்ஷன் பண்ணி சொல்ல, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலையை ஒட்டிய ஒரு இடம் தான் அது. ஸோ அதற்கும் நம்ம அவலூர்பேட்டைக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வேலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஸோ புதுச்சேரியில் இன்றைக்கி மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸைட்லாம் ஆக வேணாம். There is a possibility for Pondicherry.
இந்த காலகட்டத்தில் மே மாதத்தில் இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுங்கிறதே ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் தான். புதுச்சேரி மாவட்டத்தில் மழை பதிவானுச்சுனாக்கா நம்ம வந்து சந்தோஷமாக அதை வரவேற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஸோ நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கூட உங்களுக்கு வந்து கிழக்கு திசை காற்றானது ஊடுருவும். அது மட்டும் அல்லாது சுழற்சி வடக்கு நோக்கி முன்னேற இருக்குது இல்லையா? ஸோ புதுச்சேரி நகர பகுதிகளில் கூட திடீர்னு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை மாநகருக்கும் ஸ்லைட் எஜ்ஜி வந்து கண்டிப்பாக இருக்குது இந்த காலகட்டத்தில். அதை அந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இன்றும் நாளைக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கு அந்த கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக தமிழக உட்பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. உட்பகுதிகளில் மழையானது பதிவாக தான் போகுது. எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் வாயிலாக நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். சில பகுதிகளை நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். பட் எல்லா பகுதியிலையும் மழை பதிவானுச்சுனாக்கா, நான் சொன்ன எல்லா பகுதியிலையும் மழை பதிவானுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பட் இயற்கை என்னன்னாக்கா அந்தந்த இடங்களில் என்ன மாதிரியான சூழல்கள் நிகழ்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த வெப்பசலன மழைக்கு மிக ஏதுவான சூழல்கள் என்பது உருவாகும். இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே கூறியிருந்ததைப் போலவே சர்க்கார் பாதி, இது கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 84 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டம் 80 மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டை திருப்பூர் மாவட்டம் 62 மில்லிமீட்டர், கீழாநிலை புதுக்கோட்டை மாவட்டம் 55 மில்லிமீட்டர், தங்கச்சிமடம் ராமநாதபுரம் மாவட்டம் 52 மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், நெகமம் வந்து ஒரு 73 மில்லிமீட்டர், அதையும் கொஞ்சம் முன்னாடி சேர்த்துக்கோங்க. ஸோ தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் 47 மில்லிமீட்டர், செந்துறை அரியலூர் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 46 மில்லிமீட்டர், சூலூர் கோயம்புத்தூர் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், சங்கரன் கோயில் தென்காசி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி மாவட்டம் 39 மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், களியல் கன்னியாகுமரி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், தொண்டாமுத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், தொழுதூர் கடலூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், மத்வராயபுரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 34 மில்லிமீட்டர், சிறுகுடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 33 மில்லிமீட்டர், ஆலியார் கோயம்புத்தூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் 33 மில்லிமீட்டர், மருங்காபுரி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், மூலைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், சாத்தூர் விருதுநகர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், செய்யாறு திருவண்ணாமலை மாவட்டம் 30 மில்லிமீட்டர், கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் 30 மில்லிமீட்டர். அதே போல் திருப்பூரில் 29 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், ஆனைமலை கோயம்புத்தூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சிவகிரி தென்காசி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் 24 மில்லிமீட்டர், சோத்துப்பாறை அணை தேனி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், வாத்தலை அணைக்கட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் சேலம் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் பீளமேடு விமான நிலையம் கோயம்புத்தூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், நம்பியார் அணை திருநெல்வேலி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், திருச்சுழி விருதுநகர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், சேத்துப்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், தேவிமங்கலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், தழுதலை பெரம்பலூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், களத்தூர் பெரம்பலூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், அவினாசி திருப்பூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், திருப்பூர் தெற்கு திருப்பூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், திருவிக்கா நகர் சென்னை மாநகர் 16 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் சென்னை மாநகரில் அங்கங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. நவீன் கூட அந்த மழை அளவுகள் பட்டியலை என் கூட பகிர்ந்து கொண்டிருந்தார். ஸோ தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், புதுவேட்டக்குடி பெரம்பலூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், சிவகாசி RDO அலுவலகம் விருதுநகர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், வாரப்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், மேமாத்தூர் கடலூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கெட்டை நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், தம்மம்பட்டி சேலம் மாவட்டம் 14 மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், பெருங்கலூர் புதுக்கோட்டை மாவட்டம் 13 மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுகா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், மடத்துக்குளம் திருப்பூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் காஞ்சிபுரம் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் 12 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் 12 மில்லிமீட்டர், கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், தெற்கு கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், வலங்கைமான் திருவாரூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், புலிவலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், மணல்மேல்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 12 மில்லிமீட்டர், திருவிக்கா நகர் சென்னை மாநகர் 11 மில்லிமீட்டர். இது வேறு பகுதி போல இருக்குது திருவிக்கா நகர்லேயே. ஸோ மங்களம் ராமநாதபுரம் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், காட்டுமயிலூர் கடலூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், பார்வுட் பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், கடலடி ராமநாதபுரம் மாவட்டம் 10 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் 10 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட இந்த காணொலியின் வாயிலாக நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகள் மற்றும் சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக நம்ம விவாதித்திருக்கிறோம். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய TAMILNADU WEATHER YouTube பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.